வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். இந்த காணொலியிலே நிறைய விளையாட்டு தொகுப்புகள் இருக்கின்றன. ஸ்கிப் பண்ணாம இந்த காணொலியை பாருங்க. அப்பொழுதுதான் ஒவ்வொரு விளையாட்டு செய்தியையும் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். ஒவ்வொன்றாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், அதாவது இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து அணிகளான ஐந்து போட்டிகளை கொண்ட டி டுவெண்டி தொடருடைய இரண்டாவது போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டி இந்தியா நேரப்படி சரியாக ஆறு முப்பது மணி அளவிலே இடம்பெற இருக்கின்றது. இது சென்னை சேப்பாக் மைதானத்தில் இடம்பெற இருக்கின்றமையின் காரணமாக சென்னையில் இருக்கக்கூடிய மாநகர சபை அரசு ஒரு கட்டளை ஒன்று பிறப்பித்திருக்கின்றார்கள் இந்த போட்டியினை பார்வையிட செல்பவர்களுக்கு. இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை ஆஸ்திரேலியா அணிகளான இரண்டு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடர் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி இடம்பெற இருக்கின்றது. இந்த டெஸ்ட் தொடருக்காக வேண்டி இலங்கை குழாம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே ஆஸ்திரேலியா குழாம் அறிவிக்கப்பட்டு விட்டது, இலங்கை குழாம் அறிவிக்கப்பட்டிருந்தார்கள். அதாவது உத்தேச அணி ஒன்று நான் இந்த Bawa Cric Tamil சேனலிலே நான் உங்களுக்கு அறிவித்திருந்தேன் இந்த அணியாக இருக்கும் என்பதாக. ஆனால் அதே அணிதான், அதில் எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை. இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல ஐசிசியினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஒரு நாள் மற்றும் டெஸ்ட் போட்டியினுடைய அணிகள் அறிவிக்கப்பட்டிருக்க வீரர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது டெஸ்ட் அணியினுடைய தலைவர் யார், அதே போல இலங்கை அணி சார்பாக யார் யார்கள் டெஸ்ட் மற்றும் ஒரு நாள் குழாத்திலே இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள், அதே போல ஒரு நாள் அணியினுடைய தலைவர் யார் என்பது தொடர்பாக எல்லாம் நாங்கள் முழுமையாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல இந்தியா பக்கம் இருந்து நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ரஞ்சி கிண்ண போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே இந்த ரஞ்சி கிண்ண போட்டி தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டணும் தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். முதலிலே ஐசிசி வெளியிட்டிருக்கின்ற அந்த டெஸ்ட் மற்றும் ஒரு நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமாக மிகச்சிறப்பான முறையிலே டெஸ்ட் போட்டி, அதே போல ஒரு நாள் போட்டியில் பிரகாசித்தவர்களுடைய ஒன்றிணைத்து இவர்கள் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிகச்சிறப்பான முறையில் விளையாடிய வீரர்கள், இவர்கள் தான் ஐசிசி தேர்வு செய்த அணி வீரர்கள், இதுதான் டெஸ்ட் அணி, இதே அதே போல இதுதான் ஒரு நாள் அணி என்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். இதிலே நாங்கள் முதலாவதாக ஒரு நாள் குழாத்தினை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஒரு நாள் குழாத்தில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக சைம் ஐயூப் இருக்கின்றார். இவர் பாகிஸ்தான் அணியைச் சேர்ந்தவர். அதே போல ரஹமத்துல்லா குர்பாஸ் ஆப்கானிஸ்தான், அதே போல இலங்கை அணியைச் சேர்ந்த நான்கு வீரர்கள் இந்த ஒரு நாள் குழாத்தில் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். பத்து நிசங்க குசல் மெண்டிஸ் விக்கெட் காப்பாளர், அதே போல அணியினுடைய தலைவராக, அதாவது இந்த குழாத்தினுடைய தலைவராக சரித் அசலங்க இருக்கின்றார். மேற்கிந்திய தீவுகள் அணியினுடைய ரதர்ஃபர்ட் இருக்கின்றார். அதே போல ஹஸ்மத்துல்லா உமர் ஜாய் ஆப்கானிஸ்தான் அணியினுடைய வீரர் இருக்கின்றார். வனிந்து ஹசரங்க, அதே போல சைன் ஷா அஃப்ரிடி, ஹரிஸ் ரவுஃப், அதே போல ஏ எம் கசர்ஃபர் ஆகியோர் தான் இந்த அதாவது ஐசிசி மூலமாக தெரிவு செய்யப்பட்ட இந்த ஒரு நாள் குழாத்திலே இடம் பிடித்தவர். குறிப்பாக ஐசிசி ஒரு நாள் குழாத்தினுடைய தலைவராக இலங்கை அணியினுடைய தற்போதைய ஒரு நாள் மற்றும் டி டுவெண்டி அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சரித் அசலங்க தான் இந்த குழாத்திற்கு தலைமையும் தாங்கி இருக்கின்ற தலைமை தலைமை அதாவது இந்த குழாத்தினுடைய தலைவராக ஐசிசி போட்டிருக்கின்றது. உண்மையிலே இது இலங்கை ரசிகர்களுக்கு மிக பெரும் ஒரு சந்தோஷமாக இருக்கின்றது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணி சார்பாக யாருமே ஒரு நாள் குழாத்தின் தலைமை தலைவராக ஐசிசி விடுத்தது கிடையாது. ஒரு சில வீரர்கள் அதாவது ஐசிசி மூலமாக தேர்வு செய்யப்பட்ட அந்த குழாத்தில் இணைத்துக் கொள்ளப்பட்டிருந்தாலும் தலைவராக யாரையுமே ஐசிசி இது இலங்கை அணி சார்பாக போட்டது கிடையாது. முதல் தடவையாக இரண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே இலங்கை அணி சார்பாக சரித் அசலங்க அணியினுடைய தலைவராக போட்டிருக்கின்றது ஐசிசி. இது இலங்கை ரசிகர்களுக்கு மிக பெரும் ஒரு சந்தோஷமாக இருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் இந்த தரவுகளை நாங்கள் இரண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த தரவுகளை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஐசிசி மூலமாக தெரிவு செய்யப்பட்ட ஒரு நாள் குழாத்தினுடைய தலைவராக எம் எஸ் தோனி இருந்தார். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு ஆகிய காலப்பகுதி தொடர்ச்சியாக நான்கு வருடங்கள் ஐசிசி தேர்வு செய்த அந்த ஒரு நாள் குழாத்திலே தலைவராக எம் எஸ் தோனி இருந்தார். அதே போல இரண்டாயிரத்தி பதினைந்து ஏபிடி வில்லியர்ஸ் இருந்தார். அதே போல இரண்டாயிரத்தி பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய காலப்பகுதியிலே விராட் கோலி அணியினுடைய தலைவராக இருந்தார். அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி இருபது எம் எஸ் தோனி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பாபர் அசாம், இருபத்தி ரெண்டு பாபர் அசாம், அதுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரோஹித் சர்மா அணியினுடைய தலைவராக போட்டிருந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தான் சரித் அசலங்க இந்த அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐசிசியின் மூலமாக தெரிவு செய்யப்பட்ட இந்த குழாத்திற்கு தலைமை தாங்குகின்றார். இது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இலங்கை அணி ஒரு நாள் போட்டியில் மிகச்சிறப்பான முறையிலே பிரகாசித்து வந்து கொண்டிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. எங்கடா இதுல இந்தியாவை சார்ந்த யாருமே இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்திய அணி போன வருடம் இரண்டே இரண்டு டெஸ்ட் இரண்டே இரண்டு ஒரு நாள் போட்டிகளில் மாத்திரமே விளையாடி இருந்தார்கள். அதிகமாக டெஸ்ட் போட்டி அதே போல டி டுவெண்டி போட்டியில் விளையாடி இருந்தார்கள். அதன் காரணமாகத்தான் அவர்களுடைய பேர் வரவில்லை. டெஸ்ட் போட்டி குழாத்தினை நாங்கள் பார்க்கும் பொழுது அவர்களுடைய பேர் அதிகமாக வரும். அதே போல நாங்கள் ஐசிசி வெளியிட்ட அந்த டெஸ்ட் குழாத்தினை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஐசிசி வெளியிட்ட அந்த டெஸ்ட் குழாத்தை பொறுத்தவரையிலே அணியினுடைய தலைவராக இருக்கின்றார் பெட் கமின்ஸ், ஆஸ்திரேலிய அணியைச் சேர்ந்தவர். அதே போல ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக ஜெய்ஸ்வால், பென் டூக்கட், அதே போல Kane Williamson, Joe Root, Harry Brook, Kamindu Mendis இந்த குழாத்தில் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். கமிந்து மெண்டிஸ் மாத்திரமே டெஸ்ட் குழாத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிகச்சிறப்பான முறையில் பிரகாசித்திருந்தார். இரண்டு முறை ஐசிசி விருதினையும் பெற்றிருந்தார். மாதத்திற்கான சிறந்த வீரருக்கான விருதினையும் பெற்றிருந்தார். இதன் காரணமாகத்தான் டெஸ்ட் குழாத்திலே அவருடைய பேரும் இருந்து இடம் இடம்பெற்றிருக்கின்றது. அதே போல ஜேம்ஸ் ஸ்மித் விக்கெட் காப்பாளராக இருக்கின்றார். Ravindra Jadeja, Pat Cummins, Matt Henry, Jasprit Bumrah ஆகியோர் தான் இந்த குழாத்திலே இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இதிலே இந்திய அணி சார்பாக மூன்று வீரர்கள் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல இங்கிலாந்து அணி சார்பாக நான்கு வீரர்கள், நியூசிலாந்து அணி சார்பாக ஒரு வீரரும், இலங்கை அணி சார்பாக ஒரு வீரரும், ஆஸ்திரேலியா அணி சார்பாக இரண்டு வீரர்களும் இந்த குழாத்திலே இணைந்து கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். டி டுவெண்டி குழாம் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. டி டுவெண்டி குழாம் அறிவிக்கப்படும் பொழுது அதிகமாக இந்தியா வீரர்கள் இருப்பார்கள் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்ற கருத்துக்களும் கிடையாது. குறிப்பாக இலங்கை அணி வீரர்களை நாங்கள் தேடி பிடிப்பது, இந்த டி டுவெண்டி குழாத்தில் தேடி பிடிப்பது மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கும். பார்ப்போம். டி டுவெண்டி குழாம் அறிவிக்கப்பட்டதன் பிற்பாடு உடனுக்குடன் நான் உங்களுக்கு தர காத்துக் கொண்டிருக்கிறேன். அதே போல நாங்கள் அடுத்த விளையாட்டு தொகுப்புகள் போவோமாக இருந்தால் இலங்கை வெர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான இரண்டு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடர். இந்த இரண்டு போட்டியும் காலி சர்வதேச மைதானத்தில் இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டிக்காக வேண்டி ஆஸ்திரேலியா அணி துபாய்க்கு வந்து பயிற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். தற்பொழுது வரைக்கும் மிகச்சிறப்பான முறையில் அவர்கள் மிக தீவிரமான பயிற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்காக வேண்டி இலங்கை குழாம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை குழாம் உத்தியோகபூர்வமாக இலங்கை கிரிக்கெட் சபையின் மூலமாக நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்டிருந்தது. நான் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய இந்த யூடியூப் சேனலினூடாக நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் அறிவித்திருந்தேன். இதுவாகத்தான் இலங்கை குழாம் இருக்கும், உத்தேச இலங்கை குழாம் இதுதான் என்பதாக நான் அறிவித்திருந்தேன். அதே போன்றுதான் அதில் எந்த விதமான ஒரு மாற்ற கருத்துக்களும் இல்லை. பதினெட்டு வீரர்களுடைய பெயரும் இடப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஸ்டாண்ட் பையாக லஹிரு உதாரவை நான் கூறியிருந்தேன். ஆனால் இவர் ஸ்டாண்ட் பையாக அல்லாமல் பதினெட்டு வீரர், அதாவது குழாத்திற்குள்ளே இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். மற்றபடிக்கு அதே குழாம் தான் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மீண்டும் ஒரு முறை அந்த குழாத்தினை நான் ஞாபகப்படுத்துகின்றேன். அணியினுடைய தலைவராக தனஞ்சய டி சில்வா, பத்தும் நிசங்க, திமுத் கருணாரத்ன, தினேஷ் சந்திமல், Angelo Mathews, Kamindu Mendis, Kusal Mendis, Oshada Fernando, Lahiru Udara, Sadeera Samarawickrama, Sonal Dinusha, Prabath Jayasuriya, Jeffrey Vandersay, Nishan Peiris, Milan Ratnayake, Asitha Fernando, Vishwa Fernando, Lahiru Kumara ஆகியோர் தான் இந்த குழாத்திலே இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். பதினேழு பேர் கொண்ட ஒரு குழாம். நீங்க நீங்க கேட்பீங்க, என்னடாப்பா பதினெட்டு வீரர்கள் என்னத்துக்குடாப்பா ஒரு குழாத்திற்கு, அதாவது அதுவும் இலங்கையில் இடம்பெற இருக்கின்ற போட்டிக்கு பதினெட்டு வீரர்களா என்பதாக நீங்கள் கேட்பீங்க. குறிப்பாக முதலாவது போட்டியிலே பத்து நிசங்க விளையாட மாட்டார். அவருக்கு பதிலாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக திமுத் கருணாரத்னோடு இணைந்து துடுப்படுத்த ஆடுவதற்கு ஒரு வேளை லஹிரு உதார கூட வரலாம். காரணம், அவர் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர், அதே போல விக்கெட் காப்பாளர் என்பது குறிப்பிடத்தக்க. அவருக்கு பதிலாக ஒருவேளை லஹிரு உதார ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வருவார். அப்படி இல்லை என்று சொன்னால் குறிப்பாக இப்பொழுது தற்பொழுது போம்ல இருக்கக்கூடிய ஓஷத பெர்னாண்டோ ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றபடிக்கு அதே அணிதான் ஒருவர்கள் யார் யார் என்பதாக இந்த போட்டி வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி இடம்பெற இருக்கின்றது. அப்பொழுது அதுக்கு முன்பதாக ஒரு நாட்களுக்கு முன்பதாக யார் விளையாட இருக்கின்ற பதினொருவர்கள் என்பதாக நாங்கள் ஒரு காணொலியினூடாக நாங்கள் பார்ப்போம். அடுத்த விடயத்துக்கு நாங்கள் சொல்வோம். அப்படியே நாங்கள் இந்தியாவுக்கு சென்றோமாக இருந்தால் இன்றைய தினம் இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து அணிகளுக்கான ஐந்து போட்டிகளை கொண்ட டி டுவெண்டி தொடருடைய இரண்டாவது போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. அதுவும் இந்த போட்டி சென்னை சேப்பாக் மைதானத்தில் இடம்பெற இருக்கின்றது. குறிப்பாக அதிக ஓட்டங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மைதானமாக இந்த மைதானம் அமையும். மீண்டெழுமா இங்கிலாந்து அல்ல அப்படி இல்லை என்று சொன்னால் இரண்டாவது போட்டியிலும் தோல்வி அடைவார்களா என்பதாக நாங்கள் பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த இந்த போட்டிக்காக வேண்டி டிக்கெட்டுகள் அப்படியே ஹவுஸ் ஃபுல் என்பதாக டிக்கெட் மைதானம் நிரம்பப்பட்டிருக்கின்றது என்பதாக இந்திய கிரிக்கெட் சபை அறிவித்திருக்கின்றது. அதே போல சென்னை மாநகர சபை அறிவித்திருக்கின்றது. சென்னை மாநகர பஸ்களிலே எந்த விதமான கட்டணமும் இல்லாமல் நீங்கள் இந்த போட்டியினை பார்வையிட செல்லலாம். நேரடியாக மைதானத்துக்கே இந்த பஸ் நேரடியாக செல்லும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அதாவது நீங்கள் இந்த போட்டியினை பார்வையிட இருக்கின்றீர்களாக இருந்தால் அந்த டிக்கெட்டை நீங்கள் பஸ்ஸினுடைய கொண்டக்டரிடம் நீங்கள் கொடுத்தால் அதனை அவர் பார்த்துவிட்டு உங்களை ஃப்ரீயாக உங்களை கொண்டு போய் நேரடியாக சென்னை சேப்பாக் மைதானத்திலே இறக்கி விடுவார்கள் என்பதாக மாநகர சபை அறிவித்திருக்கின்றது. உண்மையிலே இது இந்த போட்டியினை பார்வையிடுகின்ற இந்தியா ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விடயம். அதுவும் சென்னையிலிருந்து இந்த போட்டியினை பார்வையிடுகின்ற அத்தனை ரசிகர்களுக்கும் இது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியாக இருக்கின்றது. அதே போல நாங்கள் இந்தியாவில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ரஞ்சி கிண்ண போட்டியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்தியாவிலே தற்பொழுது ரஞ்சி கிண்ண போட்டியில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே பல பிரபலியமான வீரர்கள் தற்பொழுது இந்தியா கட்டளை பிறப்பித்திருக்கின்றது. இந்தியா கிரிக்கெட் சபை அறிவித்திருக்கின்றது, உள்ளூர் போட்டிகளில் கண்டிப்பாக விளையாடவே வேண்டும் என்பதாக இந்தியா கிரிக்கெட் சபை அறிவித்திருக்கின்றது. அதற்கிணங்க ரஞ்சி கிண்ண போட்டியில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் நிறைய சர்வதேச போட்டியில் விளையாடுகின்ற வீரர்கள் தங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அதாவது தான் அணிக்குள் வர வேண்டும் என்பதாக போராடி கொண்டிருக்கக்கூடிய ருதுராஜ் கெய்க்வாட் ஐபிஎல் சென்னை அணியினுடைய தலைவராக இருக்கின்றார். அதே போல ஒரு நாள் மற்றும் டி டுவெண்டி போட்டியில் தான் அணிக்குள் வர வேண்டும் என்பதாக திறமை இருந்தும் வருவதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டிருக்கக்கூடிய ருதுராஜ் கெய்க்வாட் மிகச்சிறப்பான முறையில் நேற்றைய தினம் பிரகாசித்திருக்கின்றார். அறுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றிருந்தார் ஆட்டமிழக்காமல். இந்த போட்டியினுடைய நாள் முடியும் வரைக்கும் அறுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றிருந்தார். இதிலே மிக முக்கியமாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இருபத்தி ஒன்பது பந்துகளிலே இவர் அறுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். உண்மையிலே இந்த ருதுராஜ் கெய்க்வாட் மிகச்சிறந்த டி டுவெண்டி ஃபார்மேட் ஒரு நாள் போட்டிக்கு தகுதியான ஒருவர் இருந்தாலும் அவர் அணிக்குள் உள்வாங்கப்படுவது, அணிக்குள் உள் வருவதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டிருந்தாலும் ஆனால் அவருக்குரிய வாய்ப்பு கிடைக்காமல் தான் போய்கொண்டிருக்கின்றது. அதே போல நாங்கள் மற்றொரு வீரர் சர்துல் தகூர் ஒரு காலத்திலே இந்திய அணியில் டெஸ்ட் டி டுவெண்டி போட்டிகளில் ஒரு நாள் போட்டிகளில் கலக்கிய ஒரு மிகச்சிறந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு சகலத்துறை வீரர். இவரும் மிகச்சிறப்பான முறையிலே ரஞ்சி கிண்ண போட்டியில் பிரகாசித்திருக்கின்றார். அதாவது அந்த நாள் ஆட்ட நேர முடிவின் போது, நேற்றைய நாள் ஆட்ட நேர முடிவின் போது ஆட்டம் இழக்காமல் நூத்தி பதிமூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஒரு காலத்திலே மிகச்சிறந்த அதாவது இந்திய அணியினுடைய டெஸ்ட் ஒரு நாள் டி டுவெண்டி போட்டியில் மிகச்சிறந்த ஒரு சகலத்துறை வீரராக பிரகாசித்தவர் இவர் நூத்தி பதிமூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். அதே போல நாங்கள் மிக முக்கியமாக பார்த்தோமாக இருந்தால் இவர் முதலாவது இன்னிங்ஸில் அரை சதத்தினையும் கடந்திருந்தார். ஆனால் இவர்கள் எல்லாம் மீண்டும் இந்திய அணிக்குள் வருவார்களா என்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இவர்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவாக இருக்கின்றது. ஆனால் இவர்கள் உள்ளூர் போட்டிகளில் அற்புதமான முறையிலே பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மற்றும் ஒரு வீரர் தான் ரஞ்சி கிண்ண போட்டியில் அற்புதமான முறையிலே பந்து வீசிக் கொண்டிருக்கின்றார். குறிப்பாக ரவீந்திர ஜடேஜா தற்போது டெஸ்ட் அதே போல ஒரு நாள் போட்டிகளில் மாத்திரமே விளையாடி கொண்டிருக்கக்கூடிய ரவீந்திர ஜடேஜா முதலாவது இன்னிங்ஸில் ஐந்து விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார், அறுபத்தி ஆறு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து. அதே போல இரண்டாவது இன்னிங்ஸிலே ஏழு விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார், முப்பத்தி எட்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து. முதலாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடி முப்பத்தி நான்கு பந்துகளுக்கு முப்பத்தி எட்டு ஓட்டங்களையும் விட்டுக் கொடுத்திருந்தார். இவைகளை தான் இன்றைய தினம் இடம்பெற்ற மிக முக்கியமான, அதாவது இன்றைய தினம் இருக்கின்ற மிக முக்கியமான விளையாட்டு தொகுப்புகளாகும். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் முறை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேயர்களே.